அன்பு நேயர்களே வணக்கம். கண்ணதாசனுடைய ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான செய்தியை நமக்கு சொல்வது. அதுலேயும் அந்த பாத்திரமாகவே தன்னை மாற்றிக்கொண்டு அவர் எழுதிய பாடல்கள் ஒவ்வொன்றும் இருக்கிறதே. நீங்க நானும் ஒரு பெண் அப்படின்னுட்டு ஒரு படம், ரொம்ப அருமையான படம், 1963 வந்த படம். அதில் MSV Viswanathan Ramamurthy தான் இசை அமைப்பு. பி.சுசீலா பாடினா ரொம்ப அற்புதமான பாட்டு. அந்த கதை இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய சில இடர்பாடுகள், நம்ம எவ்வளவு மோசமான மனிதாபிமானமற்ற தன்மையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் கதைக்களமாகி இருப்பார்கள். ஒன்றும் கிடையாது, ஒரு கருப்பான பெண்ணு, அந்த பெண்ணுக்கு நிறம்தான் கிடையாது. அந்த நிறமில்லாத பெண்ணை அந்த கருப்பு என்கிற காரணத்தை சொல்லியே அவளை மட்டம் தட்டுகின்ற ஒரு சமுதாயத்திலே அவளுடைய மனதிலே ஏற்படக்கூடிய அத்தனை அச்சங்கள், துயரங்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் வடிகட்டி சாராக்கி ஒரு பாட்டை கொடுப்பார் பாருங்க கவியரசு கண்ணதாசன். அவருக்கு நிகரான ஒரு பாட்டை அது எப்படி அந்த பொண்ணினுடைய மனதிலேயே புகுந்து கொண்டு அந்த கேரக்டராகவே மாதிரி சொல்றாரு. நான் கண்ணதாசன் இல்லையா? கண்ணதாசன்னா அந்த கண்ணனுடைய மனநிலையை அறிந்து கொண்டவர். பாரதியும் சரி, அதற்கு பிறகு கண்ணனுடைய பாடலை ரொம்ப அற்புதமாக கிருஷ்ணகானமாக வடித்து தந்த கண்ணதாசனும் சரி, அந்த கண்ணன் என்றாலே அந்த கண்ணன் அவருடைய மனதிலே புகுந்து கொண்டு வார்த்தைகளை அப்படியே கொட்டோ கொட்டென்று கொட்ட வைப்பான் என்று நினைக்கின்றேன். சுசீலாவினுடைய அற்புதமான குரல், அருமையான இசை. அந்த வெளியிலே கண்ணனுடைய ஒரு படம் ஒன்று ஒரு தோட்டத்திலே வைத்திருப்பார்கள். ஒரு ஸ்டுடியோவில் இருக்கக்கூடிய ஒரு படம் தான் வச்சுக்கிங்க. அந்த கண்ணனிடத்திலே பேசுவது போல் அமைந்த பாட்டு. ஏன்னா மற்றவர்களிடத்திலே பேசினால் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். கண்ணன் காது கொடுத்து கேட்காவிட்டாலும் கூட இவளுடைய குறைகளை அவன் எதிர்த்து பேச மாட்டான் இல்லையா, இவளை அசிங்கப்படுத்த மாட்டான் இல்லையா? அந்த இடமா பார்த்து ரொம்ப அற்புதமா சொல்றாரு. கண்ணா முதல் வரி அப்படிதான், கருமை நிற கண்ணா, கருமை நிற கண்ணா. இந்த வண்ணத்தையே எடுத்து கண்ணன் மீது சொல்லுகின்றார்கள். கண்ணன் என்னும் கருந்தெய்வம் என்னட்டு பாசுரங்களிலே எல்லாம் வரும். உன்னை காணாத கண் இல்லையே, மூணாவது வரி. உன்னை காணாத கண், எல்லாரும் ஒன்னத்தானே பாக்குறாங்க, நீயும் கருப்பு தான் நானும் கருப்பு தான் இல்லையா? உன்னை மறுப்பார் இல்லை, உன்னை மறுப்பார் இல்லை, ஆனால் என்னை பொறுப்பார் இல்லை, என்னை கண்டாலும் பொறுப்பார் இல்லை. என்னை பார்த்தாலேயே அவன் அவன் தூரத்துல போறானே, அது எப்படி?
அந்த சரணத்துல வைக்கிறார் பாருங்க. எல்லாரும் எதை பார்க்க வேண்டும்? குணத்தை பார்க்கலாம், மனத்தை பார்க்கலாம், ஆனால் இவர்கள் நிறத்தை அல்லவா பார்க்கின்றார்கள். இது ஒரு சமூக செய்தி. வெள்ளைக்காரன் இருக்கின்ற பொழுது காந்தியினுடைய நிறம் கம்மி என்று சொல்லி அந்த ரயில் பெட்டியிலிருந்து தூக்கி தூரப்பட்டானாம். ஆனால் அதுவும் ஒரு பெண் நிறம் கம்மியாக ஆகிவிட்டால் இந்த சமுதாயம் எப்படி அவளை பார்க்கின்றது என்பதை சொல்லுகின்ற ஒரு அற்புதமான பாட்டு. மனம் பார்க்க மறுப்பார் முன் படைத்தாய் கண்ணா. மனசை இல்லையா பார்க்கணும். ஆனா நீங்க என்ன பார்க்கிறீங்க? நிறத்தை பார்க்கிறீர்கள். அந்த நிறத்திலே என்ன வந்தது உங்களுக்கு? மனம். எத்தனையோ பெண்கள் அற்புதமாக அழகாக அமர்க்களமாக இருப்பார்கள். ஆனால் குடும்பத்திலே எத்தனை கஷ்டங்கள். காரணம் மனசு சரியில்லை. மனது சரியாக இருந்தால் நிறம் என்பது ஒரு பொருட்டே அல்ல. மனம் பார்க்க மறுப்போர் முன் படைத்தாய் கண்ணா, நல்ல நிறம் பார்த்து வெறுப்போர் முன் கொடுத்தாய் கண்ணா. என்னுடைய நிறத்தை பார்த்து வெறுக்கின்றார்களே, நான் குணமற்றவள் என்று சொல்லி வெறுத்தால் கூட பரவாயில்லை. இனம் பார்த்து என்னை சேர்க்க மறந்தாய் கண்ணா, நல்ல இடம் பார்த்து சிறை. அந்த கேலியை பார்க்கணும். எல்லாம் செஞ்சிட்டு இப்படி வந்து உட்கார்ந்து இருக்கிறியே, இது சரியா அப்படின்னுட்டு இறைவனிடத்திலே கேட்பது போல், இனம் பார்த்து என்னை சேர்க்க மறந்தாய் கண்ணா, நல்ல இடம் பார்த்து சிலையாக அமர்ந்தாய் கண்ணா. என்ன அருமையான வரி பாருங்க. பி.சுசீலா ஒரு பேத்தட்டிக் டோன், அந்த டோன்லேயே அந்த பெண்ணாகவே மாறி அவர்கள் பாடுகின்ற அந்த பாவம் இருக்கிறது அல்லவா, அதுதாங்க அந்த காலத்துல போட்டி போட்டு அந்த பாட்டை பெரிய வாத்திய பின்னணி இல்லாமல் கேட்டாலும் கூட நம்முடைய மனதை அப்படியே ஒரு விதமான ஒரு அற்புதமான ஒரு துக்க சுகத்தை தரும். துக்க சுகம் என்று சொல்றோம். துக்கம் கூட சுகம்தான். இந்த மாதிரி பாட்டை கேட்கும் பொழுது அந்த துக்கம் கூட சுகம்தான். காரணம், அழுகையை பற்றி பாடும்போது கண்ணதாசன் சொல்லுவார், அதாவது தொழுவது சுகமா, வண்ண தோகையின் கனிந்த மார்பில் விழுவது சுகமா, உண்ணும் விருந்துதான் சுகமா, பழகிய காதல் எண்ணி பள்ளியில் தனியே சாய்ந்து அழுவதே சுகம் என்பேன் நான், அறிந்தவர் அறிந்தவராக. அது ரொம்ப அற்புதமா சொல்றாரு. அதனால இந்த அழுகை கூட நமக்கு ஒரு விதத்திலே சுகம்தான். அந்த சுகம் அதை கூட இந்த பாடலின் மூலமாக அந்த பாவமாக வெளிப்படுத்துகின்றார். பொன்னான மனம் ஒன்று தந்தாய் கண்ணா, அதில் பூ போன்ற நினைவொன்று வைத்தாய் கண்ணா. பொன்னான மனம், அழகான மனம். ஏனென்றால் இது நிறம் கருமை, ஆனால் மனம் பொன்னிறம். பொன்னிற செல்மல், பொன்மன செம்மல் என்று எம்ஜிஆர் சொல்றாங்க இல்லையா, அவருடைய நிறமும் பொண்ணுதான். ஆனா பொன்னிற செம்மல் என்றுட்டு அவருக்கு பட்டம் கொடுக்கல. அந்த மனதை பார்த்து தான், அந்த வள்ளன்மையை பார்த்து தான் பட்டம் கொடுக்கின்றார்கள். பொன்மன செம்மல், மனதிலே பொன் இருக்க வேண்டும். அதை எடுத்து எழுதுறார். பொன்னான மனம் ஒன்று வைத்தாய் கண்ணா, அதில் பூ போன்ற நினைவொன்று வைத்தாய் கண்ணா.
கண் பார்க்க முடியாமல் மறைந்தாய் கண்ணா. அவன் நேரா வந்தா நாலு கேள்வியாவது கேட்பேன், ஏன் என்ன படைச்சேன்னுட்டு. கண் பார்க்க முடியாமல் மறைந்தாய் கண்ணா, எந்த கடன் தீர்க்க என்னை நீ படைத்தாய் கண்ணா. ரொம்ப அற்புதமான இதுல பாத்தீங்கன்னா அந்த கர்மா தியரியை கொண்டாந்து சேர்க்கிறார். என்ன ஜென்மத்துல நான் பட்ட கடன், அந்த கடனை தீர்த்துட்டு வான்னு சொல்லி இப்படி என்ன அவமானப்படுத்துறதுக்காக அனுப்பிட்டியான்னு கேட்கிறார் பாருங்க. எந்த கடன், அந்த கடனையாவது சொல்ல, எந்த கடன், எந்த கடன் தீர்க்க நான் பெத்த கடனை சொல்லவா, வளர்ந்த கடனை சொல்லவா, வளர்த்த கடனை சொல்லவா, போட்ட கடனை சொல்லவா, மீட்ட கடனை சொல்லவா, எந்த கடன் தீர்க்க என்னை நீ படைத்தாய், எதற்காக என்னை நீ படைத்தாய்? ஒரு இறைவனிடத்திலே ஒரு பக்தன் தைரியமாக சென்று கேள்வி கேட்பது போல் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண் தன்னுடைய நிறத்தை கண்டு இந்த சமுதாயம் தூக்கி தூரம் போடுகிறதே, வெறுப்பேற்றுகிறதே, அவமானப்படுத்துகிறதே, என்னை தனியாக, அதாவது என்னை பொறுக்க முடியாதபடி துன்பங்களை விளைவிக்கிறதே, எதற்காக என்னை படைத்தாய் என்று அதே கருப்பு நிறமுள்ள கண்ணனிடத்திலே சென்று, உன்னை மட்டும் எல்லோரும் கருப்பாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள், அதே கருப்பு என்னிடத்திலே வந்துவிட்டால் மட்டும் ஏன் மறுக்கிறார்கள், இந்த கேள்விக்கு விடை சொல் என்று கேட்பது போல் அமைந்த மிக அற்புதமான பாட்டு இந்த நானும் ஒரு பெண் என்ற படத்திலே வருகின்ற கண்ணா கருமை நிற கண்ணா. ஒரு தரம் நீங்களும் கேட்டு பாருங்கள், இந்த கண்ணதாசனுடைய உன்னத வரிகளினுடைய சுகத்தை உணர்வீர்கள்.